ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வெளியில் போய் கஷ்டப்படுற ஆம்பளைங்களை விட வீட்டுக்குள்ளே நம்ம வேலை செய்கிற வேலையை யாருனாலையும் செய்ய முடியாது. அதனால் பெண்களை போற்றுவோம். வீட்டுக்குள்ளேன்னு இல்லாமல் வெளியிலையும் போய் எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ சாதிச்சிட்ருக்குறாங்க. அந்த மாதிரி சாதித்த பெண்களில் எனக்கு தெரிஞ்ச பெண்ணுன்னு பார்த்திங்கன்னா நம்ம முதலமைச்சர் அம்மா தான், ஜெயலலிதா அம்மா. இப்போ இல்லை, இருந்தாலும் ஒரு சட்டசபைக்குள்ளே போய் அந்த அளவுக்கு முதலமைச்சராக இருந்து சாதிச்சிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். அதுவும் பெண், அவங்க தனியாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அது மிகப்பெரிய விஷயம். அதனால் மகளிர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பூரி சுட்டு மசாலா தான் வச்சேன். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி சோம்பு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு மட்டும்தான் போடுவேன், கடுகெல்லாம் நான் போட மாட்டேன். ஒரு சிலர் கடுகு போடுவாங்க, நான் போட மாட்டேன். சோம்பு போட்டு கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இதை போட்டு வணக்கிட்டு, உப்பு போட்டு வணக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு 2 நிமிஷம் வணக்கணும். வணக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு கிளறிக்கலாம். என் பிள்ளைங்களுக்கு நல்லா மசிச்சா தான் பிடிக்கும், இல்லைன்னா எடுத்து எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. அதனால் நான் நல்லா மசிச்சு போட்டுக்குவேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு திரும்ப வந்து நான் வந்து கடலை மாவெல்லாம் போட மாட்டேன். இந்த பொட்டுக்கடலையும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதை தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். அந்த பவுட்ரு தான் நான் போடுவேன். அதனால் அந்த பவுட்ரை கலக்கி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். ஏன்னா கடலை மாவுங்கும்போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வயிறு கட்டிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் அதை போட மாட்டேன். சைடில் எண்ணெயும் கொதிக்க வச்சுருந்தேன். சரி அது காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூரி போடலான்னு போட்டால் கீழே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே பூரியை போட்டிருக்கேன். அதை என்னடான்னா அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு அப்புறம் கீழே குனிஞ்சு பார்த்தா அடுப்பு சிம்மாக எரியுது. சரின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக வச்சு அடுத்த பூரியை போட்டேன். அடுத்த பூரி நல்லா வந்துச்சு. அப்படியே கட கட கடன்னு பூரி போட ஆரம்பிச்சிட்டேன். பூரி போட்டு நைட்டு சாப்பாடும் கொடுத்துட்டேன். இதை என்னால் எடிட் பண்ணி போட முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு டைம் இருந்தது, அதனால தான் எடிட் பண்ணி போட்டேன். நீங்கள் யார் யாரெல்லாம் இப்படி வேலை செய்வீங்கன்னு சொல்லுங்கள். என் வீட்டில் நான் படுற கஷ்டம் மாதிரி எத்தனையோ வீட்டில் எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாள். அதனால் எல்லோரும் முடிஞ்ச அளவு சிவபெருமானை கும்பிடுங்க. கோயிலுக்கு போக முடிகிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை வீட்டிலே இருந்தனாலும் சிவபெருமானை நினச்சி கும்பிடுங்க. அப்புறம் நான் என்னோடய சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வச்சு நம்ம பூஜை அறையில் கல்லுப்பு கண்டிப்பாக வைக்கணும். இல்லை பீரோல்லையாவது ஒரு குட்டி கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் போட்டு வைங்க. செல்வ செழிப்போடு நல்லா இருப்பீங்க. பணங்காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ன காசு வருன்ற நம்பிக்கையில் தான் நான் அதை செஞ்சுருக்கேன். அப்புறம் இந்த விளக்கு வந்து வாசலில் வைப்பேன் பார்த்தீங்கன்னா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம், அதாவது செவ்வாய்க்கிழமை வைக்காம விட்டுட்டேன். அது பலன் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Bye friends.